நீங்கெல்லாம் ஆடினது பத்தாதுடா, அடுத்தது நான் ஒருத்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலேந்து ஒருத்த வரா. மேலேந்து யார் வரானா aliyan. இது நிச்சயங்க, சத்தியம். இது நடந்திருக்கு. இப்போ babavanga சொன்னது நடந்துருச்சா? 2025 aliyan வருவாங்கிறது வந்துருச்சா? எங்கன்னா colombia நாட்டுல வந்து இறங்கி இருக்கு. கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ramnagar, Kovai. வணக்கம் நேயர்களே. இப்போ பார்க்க போறது புத்தம் புதிய ஒரு ஐட்டம், ஒரு சரக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம பூமியில பார்த்ததே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வும் இப்ப கிளம்பி இருக்குது. களி முத்திரிச்சிரா சாமி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, களி முத்திரிச்சிரா, அதே தான் நடக்க போகுது. முதல்ல ரஷ்யா உக்ரைன் டம் டம் போட்டா, புரியுதா? இஸ்ரேல் பாலஸ்தீனம், இஸ்ரேல் ஈரான், இதெல்லாம் ஒரே கலாபரமா அப்படியே ஒரே ஆட்டமா இருக்கு. இப்படி ஆடிட்டு இருக்கும்போது நீங்கெல்லாம் ஆடினது பத்தாதுடா, அடுத்தது நான் ஒருத்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலேந்து ஒருத்த வரா. மேலேந்து யார் வரானா aliyan. இது நிச்சயங்க, சத்தியம். இது நடந்திருக்கு. இப்போ babavanga சொன்னது நடந்துருச்சா? 2025 aliyan வருவாங்கிறது வந்துருச்சா? எங்கன்னா colombia நாட்டுல வந்து இறங்கியிருக்கு. ஒரு பந்து மாரி வந்திருக்கு, பந்து மாரி வந்து இறங்கியிருக்கு. என்ன நல்லா புரிஞ்சுங்க, விமானம் கிளம்பணும்னா சர்ன்னு போய் நிறுத்தி நல்லா ஹை ஸ்பீடு பண்ணி நல்ல ஸ்பீடாக போய் டக்குன்னு தான் ஜம்ப் பண்ணுவான், ஹைஜாக் பண்ணுவான். திரும்பி இறங்கும் போது slow down, slow down, slow down. இந்த பந்துல ஒண்ணுமே இல்லைங்க, சர்ன்னு கிளம்புது, சர்ன்னு இறங்குது. என்ன இறங்கும் போது தானாவே எடையை குறைச்சிக்குது. இது வந்து மக்கள் நேரடியாக பார்த்துருக்காங்க. colombia நாட்டில் வந்து இறங்கியிருக்கு. இதை வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆராய்ச்சி பண்றதுக்கு வந்திருக்காங்க. இந்த மர்ம பொருளை சுத்தி நிறைய ஃப்ரீக்குவன்சி செயல்பட்டுட்டே இருக்கு, ஃப்ரீக்குவன்சி வந்துட்டே இருக்குது. இந்த ஃப்ரீக்குவன்சி வர்றதுனால அந்த இடத்துல புல்லு பூண்டு எல்லாம் கருகிடுச்சு. நல்லா புரிஞ்சுங்க, புல்லு பூண்டு எல்லாம் கருகியாச்சு, வறட்சி தன்மை ஏற்பட்டுடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அது இறங்கும் போது 1.8 வெயிட் இருந்தது. 1 கிலோ 800 கிராம் அந்த ரேஞ்சில் இருந்தது. கடந்த 3 மாசத்துல பல்கி பெருகி 10 கிலோ ஆயிடுச்சுங்க. எங்க இருக்கு 2 கிலோ எங்க இருக்கு? 3 மாசத்துல 10 கிலோ தானா ஆட்டோமேட்டிக்காவே ரெடி ஆயிடுச்சு, 10 கிலோ ஆயிடுச்சு. டேவிட் மேக்ரோங்கிறவர் ஒருத்தர் அதை போய் தொட்டு பார்த்துருக்காரு, ஆராய்ச்சியாளர் தொட்டு பார்த்துருக்காரு. வாந்தி மயக்கம் அவருக்கு. இதை இல்லாம ஆராய்ச்சிக்கு எடுத்துட்டு போன இடத்துல ஆராய்ச்சி கூடத்துல அவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆயிருக்கு, உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இப்படி இந்த மர்ம பொருள் வந்து என்னங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு அடுத்தபடியா அவங்க ஸ்கேன் வச்சு பார்க்கும்போது அந்த உலோக பந்துக்குள்ள ஃபைபர் ஆப்டிக் இருக்கு. நல்லா தெரிஞ்சுங்க, அந்த உலோக பந்துக்குள்ள ஃபைபர் ஆப்டிக் இருக்கு. இந்த ஃபைபர் ஆப்டிக் தான் தகவல் தொழில்நுட்பம். அதாவது இங்கேருந்து மெசேஜை மேலே அனுப்பும், மேலேருந்து கீழே அனுப்பும். அதுல அட்வான்ஸா இருக்கு. இதெல்லாம் விட ரொம்ப முக்கியம், அதுல உள்ள ஒரு சிப்பை பொருத்திருக்கான். அந்த சிப்பு தான் ரேடியேஷனை வெளியே தள்ளுது. ஃபைபர் ஆப்டிக்கு பொருத்திருக்கான், அதுவும் அட்வான்ஸா பொருத்திருக்கான். அடுத்தது ஒரு சிப்பு பொருத்திருக்கான், அது மிக மிக அட்வான்ஸ். நம்ம ஊர்லயும் சிப்பு இருக்கு, அவன் மிக மிக அட்வான்ஸ். அதுதான் நிறைய ரேடியேஷனை வெளியாக்குது. இந்த மர்ம பொருள் உள்ள 3 அடுக்கு இருக்கு. 3 அடுக்கு லேயர் உள்ளதா அந்த ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல 3 அடுக்கு லேயர் இருக்கு அதுக்குள்ள. அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. 3 அடுக்கு லேயர் இருக்குது. இது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே பறக்கும், ஆட்டோமேட்டிக்காகவே இறங்கிடும். ஃப்ளைட்டு மாரி கிடையாது, ஓடி போய் ஒரு உந்து சக்தியோட போறதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி கீழே இறங்கும்போது வெயிட்டை தானா குறைச்சிக்குது. எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்க. வேற்று கிரக வாசி வரா என்ன, இவெல்லாம் அடிச்சுக்கிட்டது போதாதுன்னு பத்தாதுக்கு அவன் இப்ப நம்ம கூட சண்டைக்கு வந்துருவானாட்டு இருக்கு. என்ன ஏலியன்கள் வந்தா அவன் நம்மளோட 100 மடங்கு அட்வான்ஸ்ல இருக்கான், 100% அட்வான்ஸ்ல இருக்கான். ஏன்னா 3 அடுக்கு ஒரு சின்ன சிப்பு, அது எல்லாத்தையும் பாலைவனமாக்குது. தண்ணி இல்லை, புல் பூண்டு கருவுது, அதுல இருந்து வர ரேடியேஷன். ஆனா பந்து மாதிரி தான் இருக்கு. ஆனா உள்ள அவ்வளவு ஐட்டங்களை வச்சிருக்கான். கடுகு சிறியது காரம் பெரியதுங்கிறால அதே மாதிரி ஆட்டிருக்கு aliyan. இல்ல கடுகு சிறியது காரம் பெரியதுங்க மாதிரி அந்த 3 அடுக்கு வச்சிருக்கான். அந்த 3 அடுக்குக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதான் நான் சொன்னல, தானா போகுது தானா வந்துடுது. கீழே இறங்கும் போது எடையை குறைச்சிக்குது, ஆனா குளிர்ச்சி ஆயிடுது. எடையும் குறைச்சிக்குது, ஆனா குளிர்ச்சி ஆயிடுது. இன்னும் வந்து இதை பத்தி பேசுனா அரை மணி நேரம் இருக்கு, அடுத்த ஒரு எபிசோடு போடணும். அவ்வளோ விஷயங்கள் வந்துட்டே இருக்கு. இன்னும் நம்ம படிக்க வேண்டியது நிறைய இருக்கு. அடுத்த எபிசோட்ல நம்ம பார்க்கலாம். ஆனா மொத்தத்துல பாபா வங்கா சொன்னது 100க்கு 101% பலிச்சு விட்டது. ஏன்னா 2025 ஏலியன்கள் வருவார்கள், அவள் பூமியில் உள்ளவருடன் சண்டை போடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். நடக்குமோ நடக்காதோ நினைச்சோம், நடந்துருச்சு. சரி, இனி அடுத்த பார்ட்ல பார்க்கலாம் இன்னும் என்னென்ன அட்டகாசம் பண்ணியிருக்காங்கன்னு. நன்றி, வணக்கம்.